அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பாராட்டுதல் என்பது நம்முடைய இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. நாம் ஒருவரை பார்த்து நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், நீங்கள் செய்த செயல் நன்றாக இருக்கிறது, உங்களுடைய உடை, நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடை நன்றாக இருக்கிறது, மாஷா அல்லாஹ் என்ற வார்த்தையுடன் நிறுத்தி கொண்டால் அதை பாராட்டுதல். மாஷா அல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் நாடியது. இப்போ இந்த மாஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு அந்த பாராட்டுதலை நாம் முடித்துக் கொள்கிறோம். ஆனால் ஒருவரை புகழும் போது வாய்க்கு வந்தபடி நாம் என்ன செய்கிறோம்? புகழ்ந்து விடுகிறோம். அப்படி வாய்க்கு வந்தபடி வார்த்தையை கொண்டு புகழும் போது அந்த புகழ்ச்சி அவருடைய உள்ளத்திலே ஒரு பெருமையை ஏற்படுத்தி விடுகிறது. இப்படி யாராவது நமக்கு முன்னால் நம்மை வரம்பு மீறி புகழ்ந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன வக்ஃபிர் லி மா லா யஅலமூன. யா அல்லாஹ், அவர்கள் அறியாத ஒரு சொல்லை சொன்னதற்காக நீ என்னை குற்றம் பிடித்து விடாதே. அவர்கள் அறியாத ஒரு விஷயத்தை சொன்னதற்காக நீ என்னை குற்றம் பிடித்து விடாதே. வஜஅல்னி ஹைரன் மிம்மா யலுன்னூன், என்னை நீ சிறந்தவனாக ஆக்கு, அவர்கள் நினைப்பதிலிருந்தும் என்னை நீ சிறந்தவனாக ஆக்கு என்பதாக பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒருவரை அளவுக்கு மீறி புகழும் போது அவருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படாமல் பெருமை ஏற்பட்டு விடுகிறது. அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டும் போது இப்படி சொல்லி காட்டுகிறான். வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு கொடுத்த ஒன்றை கொண்டு நீங்கள் பெருமை அடிக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்போ யாராவது நமக்கு முன்னால் நம்மை வரம்பு மீறி புகழும் போது நம்மை அல்லாஹுக்கு முன்னால் குற்றவாளியாக ஆக்கிவிடுகிறார். அந்த குற்றவாளியாக ஆக்குவதிலிருந்தும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் இந்த பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன வக்ஃபிர்லி மா லா யஅலமூன. யா அல்லாஹ், அவர்கள் அறியாத ஒரு சொல்லை சொன்னதற்காக நீங்கள் என்னை குற்றம் கண்டுபிடித்து விடாதே, என்னை குற்றம் பிடித்து விடாதே. வஜஅல்னி ஹைரன் மிம்மா யதுன்னூன், என்னை சிறந்தவனாக ஆக்கு, அவர்கள் நினைப்பதிலிருந்தும் என்னை நீ சிறந்தவனாக ஆக்கு என்பதாக அல்லாஹ்விடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ஆகவே நாமும் மற்றவரை பார்த்து அளவு கடந்து புகழக்கூடாது, நம்மையும் யாரும் அளவு கடந்து புகழும் அளவுக்கு நாம் அனுமதிக்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமையை விட்டும் காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.